Nagapattinam மாவட்ட ஆட்சியர் அலுவலக முதன்மை கூட்டரங்கில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் திருநங்கைகளுக்கான சிறப்பு குறைதீர்க்கும் முகாம் மாவட்ட வருவாய் அலுவலர் செல்வி பேபி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. திருநங்கைகளுக்கு அரசு வழங்கும் நலத்திட்ட உதவிகள் சென்றடைவதை உறுதி செய்திடும் வகையில் திருநங்கைகளுக்கான நலவாரியம் அட்டை வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நாற்பத்தி ஐந்து திருநங்கைகள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஸோ திருநங்கைகளுக்கான நல வாரியத்தின் மூலியமா நம்ம வந்து பல பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வந்து நம்ம tamilnadu அரசு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நலத்திட்ட உதவிகள்ல இந்த வருஷம் உங்களுக்கான சிறப்பான திட்டம் அப்படின்றது என்னன்னா, நீங்க படிக்க விரும்ப விரும்புறீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுடைய படிப்பு செலவை வந்து நம்ம நல வாரியத்தை நல வாரியமே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இதோட ஒரு சிறப்பான அம்சமா இருக்கு.
எதுவுமே இல்லை. படிச்சிருக்காங்க, படிச்சதுக்கு வேலை கொடுக்கவே இல்லையே.
மொபைல் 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 எடுத்து மொபைல்.
எங்க வேலைக்கு போனாலுமே ஆஹ் ஏதாச்சும் ப்ராப்ளம் நடந்துட்டு தான் இருக்கு. வேலைக்கு போறதா இருந்தாலும் ப்ராப்ளம் நடந்துட்டு தான் இருக்கு. தயவு செஞ்சு எங்களுக்கு வேலை கொடுங்க, வீடு வசதி ஏற்படுத்தி கொடுங்க, திருநங்கைகள் வாழ்வாதாரத்தை கொஞ்சம்.